இப்ப உத்தரவு போட்டாச்சு, இனிமே அதை வந்து நம்ம திரும்ப பெறுவது சரியானதல்ல, முடியாது. எனவே சொல்லுங்க, வேற வழியே இல்லை, ஒத்துழைக்க சொல்லுங்க, இல்லை என்றால் கைது செய்ய வேண்டிய நிலைமை ஏற்படும் என்று சொல்லுங்கள் என்று சொன்னார். கைது செய்ய வேண்டும் ஏற்படும். அப்படியே போய் சொன்னார்கள். அவர்கள் ஒத்துழைத்தார்கள். எட்டு பூட்டு போட்டு பெப்சி ஆலை மூடப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மே மாதம். அது மட்டுமல்ல, ஒரு ஆலை மட்டும் மூடல, என்னுடைய மாவட்டத்திலேயே பெப்சியினுடைய தயாரிப்பை விற்கக்கூடாது என்று உலகத்திலேயே முதன்முறையாக பெப்சிக்கு தடை எடுத்தது. ஒரு சாதாரண அதிகாரி நேர்மையினுடைய உச்சத்திலே இருந்தால், சட்ட அறிவும் இருந்தால் எப்படி ஒரு பன்னாட்டு நிறுவனத்தையே எப்படி நிர்மூலமாக்க முடியும் என்பதற்கு இது ஒரு சாட்சி என்பதற்காக சொல்லுகிறேன். எனவே இன்றைய தேவை சட்ட விழிப்புணர்வு. சட்ட விழிப்புணர்வு விழிப்புணர்வு மட்டும் நம்முடைய தமிழ் சமூகத்தில் இருந்தால் எவரும் தவறு செய்ய முடியாது, எந்த அலுவலரும் லஞ்சம் வாங்க முடியாது என்பதுதான் உண்மை. எனவே சட்ட பஞ்சாயத்து இயக்கம் இன்றைக்கு இந்த சட்ட விழிப்புணர்வை உருவாக்க வேண்டும். பெப்சிக்கு எதிராக நான் பயன்படுத்திய அந்த சட்டம் நூத்தி முப்பத்தி மூன்று குற்றவியல் நடைமுறை சட்டம் நூத்தி முப்பத்தி ஒன் தேர்ட்டி த்ரீ சிஆர்பிசி முதன்முறையாக இது போன்று பெரிய நிறுவனங்களுக்கு எதிராக அதை நான் பயன்படுத்தினேன். காரணம், நானே ஒரு சட்டம் படித்த ஒரு பட்டதாரி என்கிற அளவிலே நிச்சயமாக முடியும். இப்படியாக நான் சொல்லிக் கொண்டே போகலாம். அதே மாவட்டத்திலே என்ன நடந்தது தெரியுமா? ஒரு முறை மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலே அங்கே மாவட்ட திருக்கழுக்குன்றத்திற்கு அருகே இருக்கக்கூடிய அழகு சமுத்திரம் என்கிற கிராமத்து இளைஞர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலே வருகிறார்கள். மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலிருந்து வந்து வந்து ஒரு கோரிக்கையை வைக்கிறார்கள். ஐயா, எங்கள் பகுதியிலே கள்ளும் சாராயமும் ஓடிக்கொண்டிருக்கிறது, கள் அதிகமாக இருக்கிறது, குறிப்பாக அதிலே ரசாயனத்தை சேர்த்து போடுகிறார்கள், அது பல்வேறு வியாதிகளை இது பல்வேறு வியாதிகளை உருவாக்கி இரண்டு பேர் அங்கே இறந்து போய்விட்டார்கள், ஏதாவது செய்ய வேண்டும் என்கிறார். உடனே மாவட்ட ஆட்சித்தலைவர் என்னிடத்தில் இதை கொடுக்கிறார். நான் என்ன செய்தேன்? செங்கல்பட்டினுடைய காவல் துணை கண்காணிப்பாளர் அவருக்கு நான் அனுப்புகிறேன். அனுப்பி நடவடிக்கை எடுக்க அறிவுறுத்துகிறேன். ஒரு வாரமாகிவிட்டது, நடவடிக்கை எடுக்கவில்லை. மீண்டும் இந்த கிராமத்து இளைஞர்கள் வந்து விட்டார்கள். அவர்கள் மீண்டும் சொல்கிறார், ஐயா ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று சொல்கிறார். ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று சொல்வதை மீண்டும் மாவட்ட ஆட்சித்தலைவர் இடத்திலே கொடுக்கிறார். நான் இந்த முறை மிக கடுமையாக எழுதி எப்படியாவது நீங்கள் நடவடிக்கை எடுத்து இந்த கல்லும் சாராயமும் ஓடுவதை தடுத்து இந்த கிராமத்து எளிய மக்களை, எம்முடைய விவசாய மக்களை, இந்த தேசத்தினுடைய முதுகெலும்பாக விளங்கக்கூடிய எம்முடைய விவசாய மக்களுக்கு துணையாக நில்லுங்கள், கல்லு சாராயத்தை நிறுத்துங்கள் என்று சொல்லுகிறேன். கடுமையாக எழுதி நம்பிக்கையோடு எழுதுகிறேன். துணை காவல் கண்காணிப்பாளர் நிச்சயமாக நடவடிக்கை எடுப்பார் என்று நம்பிக்கையோடு எழுதுகிறேன். ஒரு வாரம் கழித்து மீண்டும் திங்கட்கிழமை அதே கிராமத்து இளைஞர்கள் வருகிறார்கள். வருகிறாள், ஐயா ஒரு நடவடிக்கையும் இல்லை ஐயா.
ஏன் நடவடிக்கை இல்லை என்று எண்ணி பார்த்தால் காரணம் மிக தெளிவாக தெரிகிறது. லஞ்சமும் ஊழலும் பெருகி போயிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர்களால் நடவடிக்கை எடுக்க முடியவில்லை. எனவே மீண்டும் பார்க்கிறார் மாவட்ட ஆட்சித்தலைவர், என்னிடத்திலே கொடுக்கிறார், எப்படியாவது இதை நிறுத்துங்கிறது. உடனே நானே செல்கிறேன். என்னுடைய வருவாய்த்துறை அலுவலர்களை அழைத்துக் கொண்டு, என்னுடைய கிராம காவலர்களை அழைத்துக் கொண்டு நானே செல்கிறேன். நானே சென்று அந்த இடத்திற்கு சென்று இந்த கல்லு விற்பனை செய்யக்கூடியவர்கள், சாராயம் உற்பத்தி செய்யக்கூடியவர்களை எல்லாம் பிடிக்கிறோம். பிடித்துக் கொண்டு வந்து ஒரே இடத்திலே நிறுத்துகிறோம். நிறுத்துகின்ற நேரத்தில் அந்த கிராமத்து இளைஞர்கள் வந்து விடுகிறார்கள். வந்து விடுகிற பொழுது சொல்லுகிறேன், அலுவலர்கள் தொடர்ந்து வர முடியாது, கிராமத்து இளைஞர்கள் விழிப்போடு இருந்தால் தான் இந்த கிராமத்தை இந்த சமூக விரோதிகளிடத்திலிருந்து காப்பாற்ற முடியும். எனவே விழிப்போடு இருங்கள் என்று நான் சொல்லுகிறேன். சொல்லிவிட்டு திரும்பி பார்க்கிறேன். அப்பொழுது இந்த கிராம நிர்வாக அலுவலர்களிடத்திலே ஒப்படைத்திருந்த இந்த குற்றவாளிகள் இருக்கிறார்கள் அல்லவா, இவர்கள் ஓடி போய்விட்டார்கள். கிராம நிர்வாக அலுவலர்கள் விட்டு விட்டார்கள், ஓடி போய்விட்டார்கள். எனக்கு கோபம், ஓடி போய்விட்டு திரும்பி பார்க்கிறேன், ஓடி போய்விட்டார்கள். எவ்வளவு சிரமப்பட்டு இவர்களை எல்லாம் அந்த குளத்து கரையிலே நாங்கள் விரட்டி பிடித்தோம் என்று எங்களுக்கு தெரியும். ஓடி போய்விட்டார்கள். கோபத்தோடு நான் அங்கே இருக்கக்கூடிய சப் கலெக்டருக்கு உத்தரவிட்டு இவர்கள் மீது கிராம நிர்வாக அலுவலர்களை உடனடியாக பணியிடை நீக்கம் செய்ய உத்தரவிட்டேன். உத்தரவிட்டு வந்துவிட்டேன். இரவு வந்தேன், காஞ்சிபுரத்திற்கு வந்தேன். அன்று இரவு போது காலையில் பார்க்கிறேன். காலையில் பார்க்கிற பொழுது அன்றைக்கு எப்பொழுதுமே ஒவ்வொரு நாளும் காவல்துறையிடத்திலிருந்து ஒரு அறிக்கை வரும், சட்ட ஒழுங்கு பிரச்சனை பற்றிய அறிக்கை வரும். அங்கே பார்க்கிறேன். பார்த்த பொழுது F I R is registered against Mister Sagayam D R O. என் மீது என் மீதே முதல் தகவல் அறிக்கை போடப்பட்டிருக்கிறது காவல்துறையால். லஞ்சம் இருக்கிறது அல்லவா? இந்த நாட்டில் எவ்வளவு அக்கிரமங்களையும் அது செய்யும் என்பதற்கு இது ஒரு உதாரணம். நான் அடிஷனல் டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட், மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு அடுத்த நிலையிலே இருக்கிறேன். என் மீதே என் மீதே எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கிறது. என்ன காரணம்? எனக்கு ஒன்றும் விளங்கவில்லை. என்ன காரணம்? நேர்மையாக இருந்தால் இந்த தேசத்தில் எத்தனை எஃப்